அன்பிற்கினிய போட்டித் தேர்வர்களே, இன்றைக்கு இலக்கண குறிப்பு பகுதியில் உம்மைத்தொகை, எண்ணும்மை இது மாதிரி நம்ம பார்க்க போகிறோம். தொகைன்னா உங்களுக்கு நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். என்ன சொன்னேன்? மறைந்து வருவது. பண்பு தொகைன்னா மை, ஆன, ஆகிய மறைஞ்சு வரணும். வினை தொகைன்னா காலம் மறைஞ்சு வரணும். ஊமை தொகைன்னா போன்றங்கிறது மறைஞ்சு வரும். இப்படிலாம் நம்ம பார்த்தோம். ஓமை தொகை வேற, உம்மை தொகை வேற. நல்லா புரியும். ஓமை தொகைன்னா அங்கே ஓமை இருக்கும், ஓமை இருக்கும், ஓமேயம் இருக்கும், ரெண்டுக்கு இடையில போன்றங்கிறது மறைஞ்சு வரும். இது வந்து உம்மை தொகை. இப்போ நீர் அப்படின்னு இருக்கு, நெருப்புன்னு இருக்கு, நீர் நெருப்புன்னு இருக்கு. அப்புறம் கபில பரணர் அப்படின்னு இருக்கு. இப்போ இதுல எல்லாம் பார்த்தீங்கன்னா என்ன அர்த்தம்? நீர் நெருப்புன்னு என்ன அர்த்தம்? காய்கனி கடை போட்டிருப்பாங்க. காய்கறி இல்லை, காய்கனி. இப்ப நீரும் நெருப்பும் அப்படின்னு அர்த்தம். கபில பரணர்னா கபிலரும் பரணரும் அப்படின்னு பொருள். காய்கனி அப்படின்னா காயும் கனியும் என்பதாக பொருள். இப்ப இந்த இடத்துல எல்லாம் பாருங்க, நீரும் நெருப்பும் மறைஞ்சிருக்குது. ஏதோ ஒண்ணு மறைஞ்சிருக்கு. என்ன மறைஞ்சிருக்குது? மறைஞ்சிருந்தா தொகை. என்ன மறைஞ்சிருக்கு? உம் என்பது மறைந்திருக்கிறது. அதனால நம்ம என்ன சொல்லாத உம்மை தொகை அப்படின்னு. கபில பரணர் அப்படிதான், கபிலரும் பரணரும் அப்படின்னு இருக்கணும். மறைஞ்சிருக்கு, அதனால தொகை. எது மறைந்திருக்கிறது? உம் மறைந்திருப்பதனாலே உம்மை தொகை. நல்லா புரிஞ்சுக்கணும், இது ஓமை தொகை கிடையாது. காய்கனின்னா காயும் கனியும், உம்மு வந்து மறைஞ்சிருக்கு. இப்படி ரெண்டு தான் இருக்கணுமா அப்படின்னா இல்லை. தீ வலி ஆகாயம் அப்படின்னு இருக்கும். தீ வலி ஆகாயம் அப்படின்னு இருக்கும். தீயும் வலியும் ஆகாயமும் அப்படின்னு அர்த்தம். இப்ப மூணு இருக்குது, மூணு உண்மை மறைஞ்சிருக்கு. மறைஞ்சிருந்தா தொகை, உம் மறைஞ்சிருந்தா உம்மை தொகை என்பதாக நம்ம பார்க்கலாம். ஸோ இதுக்கு லேசா மாறுபட்டது தான் எதுன்னா எண்ணும்மை அப்படின்னு பேரு. பாருங்க, கபிலரும் பரணரும் அப்படின்னு இருக்கும். இப்ப இதுலயும் உம்மு இருக்கு. ஆனா உம்மு மறைஞ்சிருக்கா வந்திருக்குதா? மறையல, வெளிப்படையா வந்திருக்கு. எண்ணி சொல்றோம், ஒரு உம்மு கபிலரும் பரணரும் என்றோம், ரெண்டு உம்மு இருக்கு. அப்ப எண்ணும்மை. எண்ணி சொல்லுவதனாலே அதுக்கு பேரு எண்ணும்மை அப்படின்னு பேரு.
நீரும் உணவும் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. நீரும் உணவும் உடையும் அப்படின்னா என்றோம். இதுல உம்மு மறையலைங்க, உம்மு வெளிப்படையா வந்திருக்குது, ஏமாந்துடக்கூடாது. உம்மு மறைஞ்சிருந்தாதான் உம்மை தொகை, உம்மு வெளிப்படையா வந்திருந்தா எண்ணும்மை. அண்டரும் வானுலோரும் அப்படிம்பா, பூமியும் பாதாளமும் அப்படின்னு இருக்கும். எல்லாத்துலயும் என்ன பண்ணிருக்குங்க, உண்மை வெளிப்படையா வந்திருக்குது. வந்திருந்தா எண்ணும்மை அப்படின்னு பேர். எண்ணி சொல்வதனாலே எண்ணும்மை. இது ஒரு உம்மு இருக்கு, இது ஒரு உம்மு இருக்கு, எண்ணி சொல்றோம். மூணு கூட இருக்கலாம். மறைஞ்சிருந்தாதான், உம்மு மறைஞ்சிருந்தாதான் அதுக்கு பேர் என்னன்னு பேரு, உம்மை தொகைன்னு பேர். சரி, இப்ப ரெண்டு தடவை எண்ணி சொல்றதுனால எண்ணுமைன்னு சொன்னோம். இப்போ ஒண்ணு பாருங்க, எனக்கு வந்து ஒரு மூணு மாமா இருக்காரு. எனக்கு வீட்டிற்கு மாமாக்கள் மூவரும் வந்திருந்தனர் அப்படிங்கிறான். எப்படி? மாமாக்கள் மூவரும் வந்திருந்தனர். அவருடைய சகோதரர்கள் நால்வரும் சீர் கொடுத்தனர். சீர் கொடுத்தனர். தீபாவளிக்கு அவருடைய சகோதரர்கள் நால்வரும் சீர் கொடுத்தனர். இப்ப இங்கேயும் ஒரு உம்மு இருக்கு, இது எண்ணுமைன்னு சொல்லக்கூடாது. ரெண்டு, குறைஞ்சபட்சம் ரெண்டு உம்மு மூணு உம்மு இருந்தாதான் எண்ணி சொல்லும்போது ஒரு உம்மு தேவரும் சுந்தரரும் அப்பரும் சம்பந்தரும் அப்படின்னு எண்ணி சொல்றோம். இங்க பாருங்க, ஒரே ஒரு உம்மு தான் இருக்கு. அப்ப இது உம்மை தொகைன்னு சொல்லலாமா? கண்டிப்பா சொல்லக்கூடாது. உம்மு மறையலை. எண்ணுமைன்னு சொல்லலாமா? சொல்லக்கூடாது. ஏன்னா ஒரே ஒரு உம்மு தான் இருக்கு. அப்ப இது வேற ஏதோ ஒண்ணு. என்ன செய்யணும் அப்படின்னா மூவரும் அப்படின்னா அப்படின்னா என்ன அர்த்தம்? என்னுடைய மாமாக்கள் மூவரும் வந்திருந்தனர் அப்படின்னா மொத்தம் இருக்கிற மாமா மூணு பேர் தான், மூணு பேரும் வந்துட்டாங்க. அப்ப இருக்கிற எல்லாரையும் அடைச்சு பிடிச்சு சொல்றாங்கன்னா அப்ப அதுக்கு பேர் வந்து முற்றுமை அப்படின்னு. என்ன பேரு? முற்றுமை. எண்ணுமை கிடையாது, முற்றுமை. நால்வரும் அப்படின்னா எங்கள் வீட்டின் அந்த திருமணத்திற்கு உறவினர்கள் அனைவரும் வந்திருந்தனர். அனைவரும், ஒரே ஒரு உண்மை தான் இருக்கு, அடைச்சு பிடிச்சு சொல்றான், முற்றுமைன்னு பேரு. நால்வரும் மூவரும் அனைவரும் அப்படின்னு. இங்க பாருங்க, இப்போ இதெல்லாம் நம்ம பார்த்தது முற்றுமைன்னு பேருங்க. எல்லாத்தையும் சொன்னா முற்றுமைன்னு பேருங்க. இப்ப தேவரும் அப்படின்னு இருக்கு. தேவரும் வணங்குவர். தேவர்னா யாரு? ஒரு ஜாதி, அது இல்லை. நான் சொல்ற தேவர்ங்கிறது வானத்தில் இருக்கக்கூடிய தேவர்கள் அப்படிங்கிறாங்க. ஸோ தேவரும் போற்றுவர் அப்படிமா. இப்ப இங்கேயும் ஒரு உம் இருக்கு. இதை முற்றுமைன்னு சொல்லலாமான்னா தேவரும்னா அனைவரும்னு அர்த்தம் இல்லை. இங்க மூவரும்னா மூணு பேர் மாமா மூணு பேரும், நால்வரும்னா நாலு பேரும் அப்படின்னு அர்த்தம். இப்ப தேவரும்னா எல்லாரும்னு அர்த்தம் இல்லைங்க. அப்ப இதுக்கு என்ன பேர் அப்படின்னா, இந்த நிகழ்ச்சியை இந்த செயலை தேவரும் போற்றுவர் அப்படின்னு என்ன அர்த்தம்? தேவர்கள் கூட போற்றுவார்கள். அப்ப அது உயர்வா சொல்றதுனால இதுக்கு பேர் என்னங்க? உயர்வு சிறப்பு உம்மை. என்ன பேரு? உயர்வு சிறப்பு உம்மை அப்படின்னு பேருங்க. கடவுளும் வாழ்த்தும் அப்படின்னு போட்டிருந்தா கடவுளும் வாழ்த்தும். இதை யாரு பாட்டு வாழ்த்துவங்க? கடவுளும் வாழ்த்துவார். அப்ப அதுக்கு பேர் உயர்வு சிறப்பு உம்மை அப்படின்னு பேர். நாயினும் கீழானவன் நீ அப்படிங்கிறான். நாயினும் கெட்டவன், நாயை விட கெட்டவன் அப்படிங்கிறான். இங்கேயும் ஒரு உம்மு இருக்குங்க. அப்ப இதை வந்து அனைத்தும்மைன்னு சொல்லலாமா, முற்றுமைன்னு சொல்லலாமா, எண்ணுமைன்னு சொல்லலாமா? சொல்ல முடியாது. சரி, உயர்வு சிறப்புமைன்னு சொல்லலாமா? தேவரும் அப்படின்னா உயர்வு சிறப்புமை, நாயினும்னா இழிவு சிறப்புமை அப்படிங்கிறான். என்ன பேருங்க? இழிவு சிறப்புமை. புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். தேவரும் போற்றுவர்ல ஒரு உம்மு இருக்கு, ஆனா அது என்ன இல்லை, முற்று உண்மை கிடையாது. அடைச்சி சொல்லலை, எல்லாரையும் சேர்த்து சொல்லலை. அது உயர்வு சிறப்புமை. நாயினும் அப்படிங்குது, இதுலேயும் ஒரு உண்மை இருக்கு, ஆனா அது கண்டிப்பா முற்றுமையும் கிடையாது, உயர்வு சிறப்புமையும் கிடையாது. இழிவா சொல்றதுனால இழிவு சிறப்புமைங்க. இந்த மூவரும் நால்வரும் அனைவரும் ஐவரும் எழுவரும் அறுவரும்னா மொத்தமே ஆறு பேர். ஆறு பேர் வந்துட்டாங்கன்னா அறுவரும் அப்படின்னா ஆறு கைகளும் அப்படின்னா எல்லா கைகளும் அப்படின்னு அர்த்தம். அப்ப அதுக்கு பேர் தான் முற்றுமை, எல்லாத்தையும் சேர்த்து சொல்றதுனால. மாறாக காயும் கனியும் இரவும் பகலும் நீயும் நானும் அவனும் அவளும் என்பதாக உம்மு ரெண்டு இருந்ததுன்னா எண்ணி சொல்றதுனால ரெண்டோ மூணோ இருந்தா அதுக்கு பேரு எண்ணுமை அப்படின்னு பேர். இதிலிருந்து முற்றிலும் மாறுபட்டதாக உம் என்பது மறைந்தே வருவது. காய்கனி கடை அப்படின்னா காயும் கனியும் விற்கிற கடைன்னு அர்த்தம். அப்போ உம்மு மறைஞ்சு வந்தாதான் அதுக்கு பேரு உம்மை தொகை. அன்பிற்குரியவர்களே, இந்த வகுப்பில் உம்மைத்தொகை, எண்ணும்மை, முற்றும்மை, உயர்வு சிறப்பும்மை, இழிவு சிறப்பும்மை ஆகியவற்றை தெரிந்து கொண்டிருக்கிறோம். இந்த பகுதியிலும் நிறைவான மதிப்பெண்களை பெற வாழ்த்துகிறேன். வணக்கம்.